ஏன் விவசாயி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? அதுவும் முக்கியமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? வேளாண்மை அரசு பணி ஆக்கிட, அனைவருக்கும் தரமான சமமான கல்வி மருத்துவம் இலவசமாக வழங்கிட, ஆடு மாடு கோழி வளர்த்தர் அரசு பணி ஆக்கிட, நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி அமைத்திட, வேலைவாய்ப்பு பொருளாதாரம் மேம்பட, சிற்றூர்களின் பொருளாதாரம் மேம்பட, தமிழ்நாட்டிற்கு தனி வங்கியை உருவாக்கிட, தமிழ் பெரும் முதலாளிகளை உருவாக்கிட, தடையற்ற சூரிய ஒளி காற்றாலை மின்சாரம் பெற்றிட, சீரான தரமான சாலைகள் அமைத்திட, இலவச தூய குடிநீர் வழங்கிட, தற்சார்பு பொருளாதாரம் சுற்றுச்சூழல் பாதுகாத்திட, ஆண் பெண் சமத்துவம் போற்றிட, மது போதைப் பொருள் ஒழித்திட, கையூட்டு லஞ்சம் ஊழல் அழித்திட, தமிழர் கலை இலக்கியம் பண்பாடு மீட்டு காத்திட, கணினி கல்வி வேலைவாய்ப்பு உருவாக்கிட, கணினிமய நிர்வாக கட்டமைப்பு விளையாட்டு மேம்பட, பத்தே ஆண்டில் பசுமை திட்டத்தை உருவாக்கிட, புது கண்டுபிடிப்பு உள்கட்டமைப்பு செய்து காட்டிட, குலைமம் பிளாஸ்டிக் நெகிழி பாலித்தீன் ஒழித்திட, கனிம வளம் பாதுகாத்திட, குழந்தைகள் நலம் காக்க அறிவுச்சோலை உருவாக்கிட, முதியோர் பாதுகாப்பிற்கு அன்பு சோலை அமைத்திட, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி விளங்கிட, வெளிப்படையான நிர்வாகம் செய்திட, சமத்துவமான சமுதாயம் படைத்திட, உயிர்மை நேயம் காத்திட, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்திட உங்கள் வாக்கு உங்களுக்கே. நாம் தமிழர் கட்சி, இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. நமது சின்னம் விவசாயி. உழவை மீட்போம், உலகை காப்போம். நாம் தமிழர். இவன் தகடூர் அஜித்குமார்.